நமக. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, ஆன்ம உறவுகளே. இந்த அமெரிக்க நாட்டிலே, இந்த வாஷிங்டன் மாகாணத்திலே, கவின்மிகு சியாட்டில் நகரத்திலே இப்பொழுது நான் நிற்கின்ற இடமானது போய் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், போயிங் விமானங்கள். போயிங் விமானங்கள் தயாரிப்பு செய்யும் ஒரு பெரிய நிறுவனமாகும். உலகத்திலேயே இரண்டு இடங்களில் தான் நாம் இந்த காட்சியை பார்க்க முடியும். ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று அமெரிக்கா. இப்பொழுது உங்களுக்கு நீங்கள் பார்க்கின்றது இந்த போயிங் மேனுஃபேக்சர் பண்ணுற இடங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த தொடரை நான் உங்களுக்கு வெளியிடுற நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகாய விமானம் தயாரிக்கும் கம்பெனியிலே நாம் இருந்து பார்க்கும் பொழுது ஆகாய விமானம் இல்லாமலேயே பறக்கின்ற நமது கோடி பகவானும் இன்னொரு பகவான் மூட்டை சுவாமி பகவானும் எனது மனக்கண் முன்னே நிற்கின்றார்கள்.
மன்னிக்கணும். ஆக்சுவலாக நான் உங்களுக்கு வந்து இந்த அமெரிக்கா வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள இந்த போயிங் ஃப்ளைட்டு மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்தையும் சேர்ந்து காமிக்கணும்னு நினச்சேன். பட் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இந்த ஃப்ளைட்டு ட்ரையல் பார்க்குறதுனால அந்த ஏற்படுற சத்தம், அப்புறம் வந்து பயங்கரமான காற்று, இதனால் வந்து கிளாரிட்டி இல்லைங்க. அதனால் வீட்டுக்கு வந்து இதை கண்டினியூ பண்ணுறேன். தயவு செஞ்சு மன்னிக்கணும். சரிங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போயிங் ஃபேக்ட்ரி தயாரிப்பு நிறுவனத்தை அதில் உள்ள அந்த ஃப்ளைட்டெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு எப்படி நமது எல்லாம் வல்ல கோடீஸ்வர பகவானும் கணக்கு பகவானும் இந்த ஆகாய விமானம் என்ற ஒரு கருவி இல்லாமலேயே இந்த பிரபஞ்சம் பூராவும் சுற்றி வரக்கூடிய ஒரு மாபெரும் அதிசயமான செயல்களை செய்தார்கள் என்று எனக்கு நினைக்கும் பொழுது எனது மனமெல்லாம் விந்தையிலே அதிசயங்களிலே அப்படியே குளிர்கின்றது. சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. நான் நேரடியாக அனுபவித்த பல அனுபவங்களும் உள்ளன.
இப்போங்க ஒரு அதிசயமான அனுபவம் வந்து அந்த அம்மாவை நான் வந்து பேட்டி எடுத்திருக்கேங்க. கணக்கன்பட்டியில் இருக்காங்கங்க. அந்த அம்மா பேர் பொன்னம்மாள்னு பேருங்க. அவங்களுக்கும் நம்ம கணக்கன்பட்டியாருக்கும் உள்ள நட்பு வந்து தெய்வீகமான நட்புங்க. அது வந்து சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லை. அது அழகு காவியம், அன்பு காவியம், அருமை காவியம். அது இந்த பிரபஞ்ச வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டிய காவியம், பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய காவியம். அதுதான் இந்த பொன்னம்மாளுக்கு நமது கணக்கனார் கொடுத்திருக்கின்றார் அதிசயமான ஒரு அனுபவத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக கணக்கன்பட்டி போயிருந்தப்போ அந்த அம்மாவை பார்த்தேங்க. அப்போ அந்த அம்மா அவங்களோட அளவிடற்கரியாத அதிசயமான அனுபவங்கள், கணக்கன்பட்டி சாமியோட ஏற்பட்ட அனுபவங்களை சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க வந்து சில இதை வந்து வெளியில் சொல்ல வேண்டாம்னு கேட்டுட்டாங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து என்ன அறிமுகப்படுத்துறதை காமிங்க, மற்றபடி நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் என்ன வந்து எடுத்த வீடியோவை அதை காமிக்க வேண்டாம், நான் சொன்ன தகவலை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் போதும் அப்படின்னாங்க. அதனால் இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கலாம், காணொலிக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ.
கோடீஸ்வராய நமக, கணக்கன்பட்டி சுவாமி நமக. உங்கள் பேர் என்னம்மா?
பொன்னம்மாள்.
உங்களுக்கும் கணக்கன்பட்டியாருக்கும் உள்ள அனுபவம் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ, சொல்ல முடியும். கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியும்.
சொல்லுங்கம்மா. இப்போ இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த பொன்னம்மாள் வந்து தன்னுடைய அனுபவத்தை கூற ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க கேட்டுக்கிட்டதுனால நான் உங்களுக்கு சொன்னேங்க, நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன், அவங்க கேட்டுக்கிட்டதுனால வந்து நான் பேசுனது வந்து நீங்கள் சொல்லுங்கள், இது தொடர்ந்து நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஏதோ பல காரணங்களை முன்னிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, பல அனுபவங்கள்ங்க. இருந்தாலும் அவங்க சொல்லுங்கன்னு சொன்ன சில அனுபவத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அதாவது நமது கணக்கன்பட்டியார் பௌதிக உடலில் அந்த மாபெரும் கணக்கன்பட்டி சன்னிதானத்தில், பௌதிக சன்னிதானத்தில் இருக்கிறப்ப இந்த அம்மா பொன்னம்மாள் அம்மா அடிக்கடி அவங்கள பார்க்குங்க. அப்போ வந்து சில ட்ரிப்பு வந்து அந்த வேப்ப மரத்தில் உட்காந்து பகவான் வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்கங்க. சில விஷயங்கள் நேரடியாகவும் சொல்லுவாங்க, சில விஷயங்கள் அப்படியே எங்கேயோ பார்த்துக்கிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பலவிதமான அதிசயமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குங்க. அந்த மாதிரி எனக்கு கூட நடந்திருக்குங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லுவேன், இன்னமும் சொல்லுவாங்க. ஆச்சா, அப்போ அந்த வேப்ப மரத்தடியில் கணக்கன்பட்டியார் உட்காந்துட்டு இருக்காங்க.
மந்திரமாக தான் பூரா விஷயங்களை வச்ச கடவுளை ஆப்பிட்ட மாதிரி உன்னை வச்சு நிற்க அவன் தாரு அவளை விளங்கமா அந்த காலத்துலையுமே உண்டானதை சொல்லி பழகு. எதாக இருந்தாலும் அதை அப்படியெல்லாம் வஞ்சகம் பண்ணக்கூடிய நான் அவர் வந்து இந்த பிள்ளை கட்டிக்கலாம்ங்கிறதுக்காகத்தான் எத்தனை இது பண்ணி இவ்வளோ பூர்த்தியும் பண்ணி உங்களை எல்லாம் இங்கே கம்பெனி வச்சதே வந்தேன். நம்மளை என்ன பண்ணணுங்கிறது நீ பார்த்து செய். கடவுள் ஒருத்தன் இருக்கிறேன் பண்ணுவியா? கடவுள் ஒருத்தன் இருக்கிறியா? அவனையும் பார்த்து எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் கடவுள் இருக்குது. யாரு வேணா போய் முடிக்கிற.
வாசம் வாசம் சாமி.
வா வா வா, சித்தர் உள்ளதான் இருக்காரு, வா. இது பேக் வைக்கிற இடம் இல்லையா? கோயிலே தானே கோயில் சாமி. நான் அது பேக் வைக்கிற இடம் நினைச்சேன். பேக் வைக்கிற சுமைகளை இறக்கி வைத்துட்டு போங்க.
அதுக்கு ஒரு பீடமா போயிட்டு வரணும். அப்பதான் அது இதாகும்.
தாம் ஆண்ட மாதா குரு பூஜை பெருமை.
அவர் உட்காந்துருக்காரு.
ஒரு மாதிரி தான் இருக்காரு பார்க்க.
ஏ இவர் இல்லைப்பா, இங்கே உட்காந்துருக்கிறது தான். சரி, மாட்டி வச்சிருக்கான் பாத்தியா? அவர் தான் இதான் உட்காந்துருந்தாரு.
சாமி உள்ள தொட அனுமதி இல்லை, உள்ள தொடக்கூடாது. மனசுக்குள்ள வேண்டி வந்து முன்னாடி கும்பிடுங்க.
அப்போ வந்து இந்த அம்மாவுக்கு, பொன்னம்மாள் அம்மாவுக்கு ஆரம்ப கால பழக்கங்க. அதுக்கு பிறகு தான் ரொம்ப வருஷ பழக்கங்க. இப்போ நான் சொல்கிறது அந்த ஆரம்ப கால பழக்கங்க. பௌதிக சந்நிதியில் பகவான் இருக்கிறப்ப பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவங்க. இது வந்து கிட்டத்தட்ட 1வது சந்திப்பு அந்த அம்மா, அல்லது 2வது தரிசனமாக இருக்குங்க. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, கணக்கன்பட்டியாரை பற்றி அந்த அம்மா அதிகம் அறிந்திராத சமயத்தில், ஆரம்ப சமயங்களில், அதாவது இந்த அம்மாவுக்கு கணக்கன்பட்டியாரை தரிசனம் செய்வதில் உள்ள ஆரம்ப காலங்க அது. 2வது ட்ரிப்புங்க. அப்போ வந்து அந்த வேப்ப மரத்து பக்கம் அது வந்துட்டு இருந்ததுங்க. அப்போ ஒரு சுமாரான கூட்டங்க, ஒரு 25-30 பேர் இருந்தாங்கங்க. பகவானை சுற்றி உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பொன்னம்மாள் அம்மா போயிட்டுருக்குங்க. அந்த போயிட்டுருக்க அம்மாவை கூப்பிட்டு அந்த எப்படி கூப்பிட்றாங்க, ஏ பொண்ணு இங்கே வா அப்படிங்கிறாங்க. இதை பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அம்மாள் பேர் பொன்னம்மாளுங்க, அது பொம்பளை. அதனால் ரெண்டு விதமான கருத்து இதில் வருதுங்க. ஒன்று மாரியம்மான்னு கூப்பிடுவாங்க, இப்போ இதில் வந்து பாருங்கள் பொண்ணுன்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அந்த பொன்னம்மாளுங்கிற பேர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. பகவானுக்கு தெரியாத விஷயமா என்ன? ஏ பொண்ணு இங்கே வா அப்படின்னோடனே அது ஒரு 30-40 அடி போயிட்டு இருந்தது. என்னடா சாமி நம்மளை பார்த்து கூப்பிட்றாங்களே அப்படின்ட்டு சாமி அப்படின்னு வந்துச்சுங்க. வந்த உடனே பகவான் சொல்கிறாரு, உனக்கு நீ எழுதுவ படிப்ப போ. எப்படி உனக்கு நீ எழுதுவ படிப்ப போ அப்படின்னாங்க. உடனே இந்த பொன்னம்மாளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டதாங்க. ஏன்னா இந்த பொன்னம்மாளுக்கு படிப்பறிவு சுத்தமாக கிடையாதுங்க, எழுத்தறிவு சுத்தமாக கிடையாதுங்க. அதோட பேர் எழுதுறது கூட அது ஆரம்பத்தில் தெரியாதுங்க அதுக்கு.
அது ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தது. ரெண்டாவது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள், அதாவது வந்து இந்த கோயில் குளம் அப்படின்னு மற்ற விஷயங்களை நாட்டம் இருந்ததுனால ஒரு கல்வி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாட்டம் இல்லைங்க. பல பேரோட பேச்சுக்கு கேலி பேச்சுக்கு இவங்க ஆளானாங்கங்க இந்த பொன்னம்மாளம்மா. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே ரொம்ப அப்படியே மனசெல்லாம் அப்படியே ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்காங்க. என்னடா நமக்கு படிப்பறிவே இல்லையே, நம்ம பேரை கூட எழுத தெரியலையே, ஒன்றுமே தெரியலையே, எழுத தெரியல, படிக்க தெரியல, ஒரு ஊருக்கு போகணுன்னா பஸ்ஸில் பேரை பார்க்க தெரியல, இப்படிலாம் இருக்குது, என்னடா அது. ரெண்டாவது எல்லோரும் வந்து ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்களே, சில பேர் நேருக்கு நேராக பேசுகிறாங்க, சில பேர் வந்து ரொம்ப மறைமுகமாக பேசுகிறாங்க, அது நம்ம காது கெட்டுது அடுத்தவங்க மூலமாக, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்ட்டு அவங்க வாழ்க்கையோட துயரத்தினோட உச்சகட்டத்துக்கே போயிட்டாங்கங்க. பர்டிகுலராக இந்த டயத்தில் பகவான் கூப்பிடுற டயத்தில் அந்த அம்மா அதை பற்றி ரொம்ப ரொம்ப ஆழமாக நினச்சிட்டு இருந்ததுங்க. அதோட கவலையை, என்னடா அப்படி படிப்பறிவு தெரியல, எழுத்தறிவு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ தான் இந்த அம்மாவை வந்து பகவான் கூப்பிட்டுருக்காரு. எப்படி, என் பொண்ணு இங்கே வா, அது பேர் பொன்னம்மாளுங்க. வந்த உடனே பாரு ஒன்றுமே கேட்கலங்க, உனக்கு எழுதுவ படிப்ப போ அப்படின்னு சொன்னது தாங்க. இது பெரிய அதிசயம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு 10 அல்லது 15 அல்லது ஒரு மாதத்தில் மேக்சிமம் ஒரு மாதம் கழித்து இதுக்கு எப்படி அந்த ஆற்றல் வந்ததுன்னே தெரியல. இதுக்கு சந்தர்ப்பங்கள் வந்து கல்வி கற்றுக் கொடுக்குற ஆட்கள்லாம் அதுக்கு அறிமுகம் ஆகிறாங்க. பெரிய பெரிய இந்த அம்மாவுக்கும் அவங்க வர்றவங்களுக்கும் உள்ள ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தா மடுவுக்கும் மலைக்கும் உள்ள தூரங்க. இந்த அம்மா வந்து மடுங்க, வர்றவங்க பழகினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை மலை மாதிரி அந்த அளவு அறிவாற்றல், ஒரு பண ஆற்றல் எல்லாமே இருந்தவங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு 4 விஷயம் சொல்லி தர்றாங்க. ஒருத்தர் வந்து என்னம்மா எழுத தெரியாதா அப்படின்ட்டு என்னமோ ஆனா ஆவனா என்னமோலாம் என்னமோ சின்ன பிள்ளை கத்துற மாதிரி கத்துறாருங்க. இப்படியே இருந்து இந்த அம்மாவுக்கு ஒரு மாதத்தில் ஒரு பெரிய புலமையாக வந்துருச்சாங்க. அதாவது மகாகவி காளிதாஸ்க்கு வந்து காளி மாதா எப்படி அருள் பண்ணி கல்வி அறிவை கொடுத்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி காளி மாதா, அதாவது கணக்கன்பட்டி காளியப்ப சுவாமி இந்த ஆற்றலை கொடுத்துருக்காருங்க. அந்த ஒரு வாய்ப்பேச்சிலேயே வந்து அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே இந்த ஆற்றல் வந்து பிரபஞ்சத்திலேருந்து கணக்கன்பட்டியார் வந்து எடுத்து இந்த அம்மாவுக்கு வந்து அது ஒரு மறைமுக ஒரு அதிசயமான நிகழ்வுங்க. அதெல்லாம் அப்படி கொடுத்துருக்காருங்க. ஒரு 30 நாள் கழித்து இந்த அம்மா வந்ததுங்க. இந்த அம்மா வந்து, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு எழுத வருதுங்க, படிப்பு வருதுங்க, அத்தோடு இல்லைங்க, அது ஒவ்வொன்றையும் அதிகபட்ச ஒரு அறிவு வந்துருச்சுங்க அப்படின்னு இந்த அம்மா சொன்னிச்சான். சாமி அலட்டிக்காமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்க போயிட்டாராங்க.
இந்த அம்மாவும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஒரு அன்பு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை. கணக்கன்பட்டி பகவான் சன்னிதானத்துக்கு போய் உண்மையான அன்போட கணக்கன்பட்டி பகவானை வந்து வழிபடுங்க. அந்த தெய்வீக நட்பு தொடருதுங்க. அந்த அம்மாவுக்கும் கணக்கன்பட்டி பகவானுக்கும் உள்ள தெய்வீக நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்த காணொளியும் தொடரும். ஆத்ம நன்றி.